இந்த RN.ரவி ஒரு மாநிலத்துக்கான கலாச்சாரம் என்று எதுவுமே கிடையாது என்று சொல்கிறார். மோடி அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக இங்கே பேசவில்லை, RSS ஊதுகோலாக அவர் விளங்கி இருக்கிறார் என்பதற்கு அவருடைய இந்த சொல் பிரயோகம் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. மாநிலங்களை உருவாக்கியதே தமிழ்நாடு தமிழர்கள், தெலுங்கானா தெலுங்கானாத்தை சேர்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், இப்படியான ஒரு அடையாளத்தை கொடுப்பது என்பது இந்த நாட்டினுடைய அடிப்படையை வலுவிழக்கக்கூடிய ஒன்று என்று RN.ரவி குறிப்பிடுவது அன்று RSS தலைவராக இருந்த கோல்வார்க்கர் தான் பேசினார் என்பதற்கு ஆதாரங்களை நிச்சயமாக நாம் எடுத்து சொல்ல முடியும். ஒரே ஒரு சட்டமேற்றக்கூடிய அதிகாரம் ஒன்றியத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது. கன்கரண்ட் லிஸ்ட்ல கல்வி இருக்கின்றது. அந்த கல்வியில தமிழ்நாட்டுக்கு நீட் வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வது தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள். ஆனால் நீட்டை திணிக்கக்கூடிய ஒரு நிலையில கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் நம் மீது திணிக்கிறார்கள் என்றால் ஒரு லிஸ்ட் இல்லை, ஒரே ஒரு லிஸ்ட் தான் இருக்கு, அது சர்வாதிகார லிஸ்ட். அருமை தோழர்களே, இன்றைக்கு மீண்டும் மாநிலங்களுடைய உரிமை இந்தியா முழுவதும் ஒரு பேசும் பொருளாக விளங்கி வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு கூட நம்முடைய தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் புதிய கல்விக் கொள்கை மத யானை என்ற தலைப்பில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் உரையாற்றிய முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி கோபால் கவுடே அவர்கள் மிக தெளிவாக இங்கு சற்று முன்பு தோழர் NRS Periyar அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு மாநிலத்தினுடைய உரிமைகள், சட்டமேற்றக்கூடிய உரிமைகள், பீப்புள்ஸ் will என்று சொல்லக்கூடிய வகையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சட்டமன்றத்திற்கு தான் அதிகமான உரிமை இருக்கின்றது. அதில் தலையிடுவதற்கு உச்ச நீதிமன்றத்துக்கோ ஒன்றிய அரசுக்கோ வேறு எவருக்குமே அதிகாரம் இல்லை என்பதை மிக தெளிவாக பறைசாற்றினார். இன்றைக்கு ஒரு பக்கம் மாநில தன்னாட்சிக்கு போரிடுவோம் என்று இங்கே பிரகடனம் செய்திருக்கின்றோம். மாநில உரிமைகள் மட்டுமல்ல, ஒன்றிய பாஜக அரசாங்கத்தில் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய நாட்டில் ஜனநாயகமே கேள்விக்குறியாக மாறிவிட்ட ஒரு சூழலை பார்க்கின்றோம்.
அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக RN.ரவி. இந்த RN.ரவி பேசுகிறார். இது 2022 அவர் பேசும்போது அவர் சொல்கிறார், there is nothing called the culture of a state அப்படின்னு சொல்கிறார். ஒரு மாநிலத்துக்கான கலாச்சாரம் என்று எதுவுமே கிடையாது என்று சொல்கிறார். இதை அப்படியே மேம்போக்காக ஒரு பத்திரிகையில் ஏதாவது ஒரு இடத்துல அவர் பேசியிருப்பார். அதை அப்படியே மேம்போக்காக நாம் படித்துவிட்டு சென்று இருக்கலாம். ஆனால் RN.ரவி வெறுமனே மோடி அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக இங்கே பேசவில்லை, RSSனுடைய ஊதுகோலாக அவர் விளங்கி இருக்கிறார் என்பதற்கு அவருடைய இந்த சொல் பிரயோகம் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. காரணம், RSSனுடைய நிறுவனர்கள், RSSனுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த குருஜி கோல்வார்க்கர் என்று அவர்கள் அழைக்கக்கூடிய மாதவ் சதாசிவ் கோல்வார்க்கர் அவர் எழுதிய ஒரு புத்தகம் We Are Our Nationhood Defined. அந்த நூலிலே மிக தெளிவாக சொல்கிறார், In Hindustan, religion is an all absorbing entity. With us, every action in life, individual, social or political, or a command of religion என்று மதம்தான் இந்த நாட்டினுடைய ஆன்மாவாக இருக்கிறது. மதத்தை தாண்டி எதையுமே சிந்தித்து பார்க்கக்கூடாது என்று சொல்லி, culture is but a product of all comprehensive religion, a part of its body and not distinguishable from it அப்படின்னு சொல்கிறார். கலாச்சாரம் என்பது மதத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான், அது உடலினுடைய ஒரு பகுதி, அதை எந்த வகையிலையுமே நாம் பிரித்து பார்க்கக்கூடாது என்று கோல்வார்க்கர் சொல்கிறார். RN.ரவி இன்னொரு செய்தியும் அந்த உரையிலே குறிப்பிட்டார். அதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். RN.ரவி சொல்கிறார், the creation of states or political entities, identities such as Tamilians, Telanganites, UPites and all kinds of fictional identities which have been undoing and undermining the core strength of the country. மாநிலங்களை உருவாக்கியதே தமிழ்நாடு, தமிழர்கள்.
தெலுங்கானா தெலுங்கானாத்தை சேர்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், இப்படியான ஒரு அடையாளத்தை கொடுப்பது என்பது இந்த நாட்டினுடைய அடிப்படையை வலுவிழக்கக்கூடிய ஒன்று என்று RN.ரவி குறிப்பிடுவது நிச்சயமாக RN.ரவி இன்று பேசியதை அன்று RSSனுடைய தலைவராக இருந்த கோல்வார்க்கர் தான் பேசினார் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்களை நிச்சயமாக நாம் எடுத்து சொல்ல முடியும். சற்று முன்பு பிரின்ஸ் NRS அவர்கள் குறிப்பிட்டது போல கோல்வார்க்கர் என்ன சொல்கிறாருன்னா, RSS உடைய ஊக்கம் என்னன்னா ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தலைவர், ஒரே கொள்கை, இதுதான் இந்தியா முழுவதும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சிந்தனையாக இருக்கின்றது. இப்படி எல்லாவற்றையுமே ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் அப்படின்னு சொல்கிறது எந்த மனநிலையினுடைய பிரதிபலிப்பு என்று பார்க்கும்போது ஹிட்லருடைய பாசிசத்தினுடைய ஒரு மறு வடிவமாக பிஜேபியும் RSSும் பிஜேபியும் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அதில் தான் மிக தெளிவாக கோல்வார்க்கர் சொல்கிறார், இன்றைய ஃபெடரல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், அதாவது ஒரு ஒன்றிய ரீதியான ஒரு அரசு, not only gives birth but also nourishes the feelings of separatism. அதாவது பிரிவினையை வளர்க்கக்கூடிய, பிரிவினைக்கு பிறப்பு மட்டும் கொடுக்கறதுல அதை வளர்க்கக்கூடிய ஒன்றாக தான் இன்றைய ஒன்றிய ரீதியான அரசு அமைப்பு இருக்கின்றது என்பதை கோல்வார்க்கருடைய உரைகளிலே நாம் பார்க்க முடிகிறது. இதில் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், இதே We Are Our Nationhood Defined என்ற புத்தகத்தில் கோல்வார்க்கர் குறிப்பிடுகின்றார். அதாவது இந்தியாவில் ஒரே ஒரு அரசாங்கம் மட்டும்தான் இருக்க வேண்டும், அது டெல்லியில் இருக்கக்கூடிய ஆட்சியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். மொத்த இந்தியாவையும் 200 ஜன்பட்ஸாக ஆளப்படக்கூடிய பிரதேசங்களாக, பகுதிகளாக மாற்ற வேண்டும் என்பது கோல்வார்க்கர் அன்றே எழுதிய ஒரு செய்தி. அதன் அடிப்படையிலே தான் அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்காக பல்வேறு பணிகளை எல்லாம் அவர்கள் செய்து அதில் அவர்கள் வெற்றி காண முடியவில்லை என்பதை நாம் அறிய முடிகிறது.
அருமை சகோதரர்களே, தோழர்களே, இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் நாம் இன்று ஒன்றியத்தை காப்பாற்ற வேண்டும். India, that is Bharat, is an union of state என்று அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் பிரிவு குறிப்பிடுகிறது. அதை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக போராடுகிறோம். அதற்கு மேலே இன்னைக்கு பெரிய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கின்றது என்பதை பல்வேறு தகவல்கள் நமக்கு எடுத்து சொல்கின்றன. வீடம் இன்ஸ்டிடியூட், ஸ்வீடனில் இயங்கக்கூடிய ஒரு அரசியல் ஆய்வுக்குழு, அந்த ஆய்வுக்குழு சொன்ன தரவுகளின் அடிப்படையில் சொன்ன ஒரு செய்தி, India is no longer a democracy but it is an elected autocracy என்று சொல்கிறது. இந்தியாவில் தேர்தல்கள் நடைபெற்றாலும் ஜனநாயக மாண்புகள் சிதைக்கப்பட்ட எதேச்சதிகார ஆட்சி முறையாக இருக்கின்றது என்று சொல்கிறது. அதுக்கு மேலே ஒரு படி மேலே சென்று மோடி ஆட்சியினுடைய நடவடிக்கைகளை பற்றி குறிப்பிடும்போது, India is as autocratic as Pakistan and worse than its neighbours Bangladesh and Nepal என்று குறிப்பிடுகிறார். இந்தியா பாகிஸ்தானை போன்று ஒரு சர்வாதிகார நாடாக, அதைவிட தன்னுடைய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய வங்காளதேசம், நேபாளை விட மிக மோசமாக பத்திரிகை சுதந்திரம் அங்கே பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அந்த தகவல் அறிக்கை சொல்வதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த மோடி ஆட்சியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, புல்டோசரை வைத்துக்கொண்டு வீடுகளை இடிப்பது, வழிபாட்டு தலங்களை இடிப்பதெல்லாம் சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வாக இந்த நாட்டிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் எழுகிறது. தமிழ்நாட்டு சட்டமன்றம் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை எல்லாம் அப்படியே பின்னுக்கு தள்ளிவிட்டு கடைப்பிலை போட்டுவிட்டு, சட்டமன்றம் மக்களால் ஏற்றப்பட்ட, மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அவை, அது தமிழ்நாட்டுக்கு நீட்டு தேவையில்லை என்று தீர்மானத்தை நிறைவேற்றுகிறது. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை நிறைவேற்றுகிறது. அப்படி இரண்டாம் முறை நிறைவேற்றிய பிறகும் கூட உச்சநீதிமன்றம் வரை சென்று உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக ஆளுநருக்கும் சரி குடியரசுத் தலைவருக்கும் சரி மிகப்பெரிய ஒரு அதிகாரம்லாம் இல்லை. கால வரம்பின்றி ஒரு சட்டமன்றம் ஏற்றக்கூடிய சட்ட முன்வடிவுகளுக்கு அவர்கள் ஒப்புதல் தராமல் காலம் தாழ்த்த முடியாது என்பதை மிக தெளிவாக முகத்தில் அறைந்தது போல அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, அதுக்கு ஒரு கருத்து கேட்டு குடியரசுத் தலைவர் இன்றைக்கி சில நாட்களுக்கு முன்னால் உச்சநீதிமன்றத்துக்கு கருத்து கேட்டு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இதை பற்றியும் இதற்கு முந்தி நடந்த அன்பு தோழர் மகேஷ் பொய்யாமொழியுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய கவுடா அவர்கள், அதுவும் குப்பை தொட்டிக்கு தான் போக போகுது, உச்சநீதிமன்றம் கருத்து எதையுமே சொல்லாது, ஆளுநருடைய பல் பிடுங்கப்பட்டது தான் என்று மிக தெளிவாகவே குறிப்பிட்டார். அருமை சகோதரர்களே, இந்த நிலையிலே தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன பல்வேறு செய்திகளை இங்கே பகிர்ந்தார்கள். நான் கலைஞர் அவர்களை மேற்கோள் காட்டி பேச விரும்புகின்றேன். இந்த மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பற்றி அவர் ஒரு அருமையான ஓமானத்தோடு சொல்வார். சிறையில் இருந்த நாடு விடுதலை பெற்றுவிட்டது, கதவு திறந்தது, பூட்டிய சிறையில் பூட்டப்பட்ட தந்தையை காணாமல் தவித்து கொண்டிருந்த தளிர் நடை செல்வம் இரும்பு கூட்டிலிருந்து தந்தை புன்னகை மலர வெளியே வருகின்றான். இளங்கரம் தூக்கி தாவி ஓடுகிறது அந்த குழந்தை. அவனை தழுவிக்கொள்ள அவன் வருகிறான். அவனும் அடக்க முடியாத மகிழ்ச்சி. வெள்ளம் கரை புரள மகனை தூக்கி முத்தமிட கரங்களை நீட்டுகிறான். கைகள் ஏங்க முடியாமல் தவிக்கின்றன. சிறையிலிருந்து தான் விடுபட்டானே, இன்னும் என்ன தடை, என்ன தடை அப்படின்னு சொல்லும்போது கலைஞர் சொல்கிறார், தன்னை யார் தடுப்பது? சுற்றுமுற்றும் பார்க்கிறான். அவன் சிறையில் இல்லை, சுதந்திர பூமியில் தான் இருக்கிறான். பிறகு யார் தன் குழந்தையை கூட தழுவிவிட முடியாமல் அவனை கட்டுப்படுத்துவது? யாருமல்ல. அவன் சிறையில் இருக்கும்போது அவன் கைகள் ரெண்டையும் காலையும் சேர்த்து ஒரு விலங்கு மாட்டியிருந்தார்கள். விடுதலை அடைந்த பூரிப்பில் விலங்குகளை கலத்த வேண்டும் என்ற நினைப்பு கூட இல்லாமல் அவன் வெளியே வந்துவிட்டான். அவன் சுதந்திர மண்ணில் தான் இருக்கிறான். கை கால் விலங்கு மட்டும் கலத்தப்படவில்லை. மனிதன் விடுதலையாகிவிட்டான். கை கால்கள் மட்டும் கட்டுண்டு கிடக்க தேவையில்லையே. இந்தியா விடுதலை பெற்றுவிட்டது. அதன் அவயங்களை போன்ற மாநிலங்கள் மட்டும் மத்திய அரசுக்கு தேவையில்லாத அதிகார குவியல்கள் என்னும் விலங்குகளால் கட்டுண்டு கிடப்பது ஏன் என்று கலைஞர் அவர்கள் சொன்ன அந்த செய்தியும், அதே மாதிரி ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்கும் இடையிலே ஒரு அருமையான ஓமானத்தை பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் மாநில சுயாட்சி பற்றி முரசொலி மாறன் அருமையான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துக்கு முன்னுரை கொடுக்கிறார் பேராசிரியர் அன்பழகன். அந்த முன்னுரையில் அவர் சொல்கிறார், ஒரு கடிகாரத்தின் முட்களில் மணிமுள் முதன்மை உடையது எனினும் நிமிடமுள் பேரளவு இயங்கினால்தான் மணிமுள் சிறிதளவு இயங்குவது முறை. அதனை ஒப்ப மக்களோடு நெருக்கமுடையதாக இருக்கும் மாநில அரசு பேரளவு இடம் தந்து மத்திய அரசு அதற்கு இணக்கமாக அளவுடன் இயங்கும் நிலையே மக்களாட்சியின் சிறந்த நெறியாகும் என்று பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக விடுதலை பெற்றுவிட்டோம். India is an union of states. India மாநிலங்களுடைய ஒன்றியம் என்று சொன்னாலும் கூட கடந்த காலங்களை விட இப்போது இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, ஒரு சர்வாதிகார ஆட்சியில் மாநிலங்களுடைய உரிமைகள் அனைத்தையும், அதாவது union list, concurrent list, state list என்று மூன்று வகைப்படுத்துகிறார்கள். மாநிலங்கள் சட்டம் இயற்றக்கூடிய ஒரு பிரிவு, மாநிலமும் ஒன்றிய அரசும் சேர்ந்து ஒத்திசை பட்டியல் என்று சொல்லக்கூடிய கன்கரண்ட் லிஸ்ட்டு, மூன்றாவது யூனியன் லிஸ்ட், அதாவது ஒன்றிய அரசு ஏற்ற வேண்டிய சட்டங்கள். இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக செயல் ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதிரி மூன்று வகை இருக்கின்றது என்று வேண்டுமென்றால் சொல்லலாமே தவிர, for all practical purpose we have only one list, that is the union list. இன்றைக்கி ஒரே ஒரு சட்டமேற்றக்கூடிய அதிகாரம் ஒன்றியத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது. கன்கரண்ட் லிஸ்ட்டில் கல்வி இருக்கின்றது. அந்த கல்வியில் தமிழ்நாட்டுக்கு நீட் வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வது தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள். ஆனால் நீட்டை திணிக்கக்கூடிய ஒரு நிலையில் கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கிறதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் நம் மீது திணிக்கிறார்கள் என்றால் ஒரு லிஸ்ட்டும் இல்லை, ஒரே ஒரு லிஸ்ட்டு தான் இருக்குது. அது சர்வாதிகார லிஸ்ட்டு. ஒன்றியத்துக்கு தான் அனைத்து அதிகாரமும் இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இந்த நேரத்தில் மக்கள் அதிகாரம் மிக சிறப்பான முறையில் இந்த கருத்தியலை பரப்புரை செய்கிறார்கள். ஆனால் நம்முடைய பணிகள் இன்னும் வேகமாக செல்ல வேண்டும். இன்றைக்கு தங்களிடம் இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் அதை பயன்படுத்தி கொண்டு, தங்களிடம் இருக்கக்கூடிய பண அதிகாரம் அதை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டினுடைய கிராமங்களிலும் தமிழ்நாட்டினுடைய நகரங்களிலும் சிறு நகரங்களிலும் மிக மோசமாக தங்களுடைய கருத்தியலை RSSும் அதை சார்ந்தவர்களும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலையில் மக்களிடம் உண்மைகளை எடுத்து சொல்லி RSS மீண்டும் அவர்கள் ஆள வந்தால், நாம கட்டி ஆள வந்தால் எப்படி நடக்கணும் என்ற அந்த பாடலை மக்கள்கிட்ட மீண்டும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. அதற்காக மக்கள் அதிகாரம் செய்யக்கூடிய பணிகள் அனைத்திற்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.